பெயர் குமார். எனக்கு 3 தங்கைகள் உண்டு. என் அப்பா வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். கஷ்டம் என்ன என்று தெரியாமல் வளர்ந்து விட்டேன். ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். நான் இப்போது என்ஜினியரிங் படிப்பு படித்து வருகிறேன். இந்த நேரத்தில் தான் அந்த செய்தி வந்தது. என் அப்பா வேலை செய்து கொண்டு இருக்கும்போது திடீரென தடுமாறி கீழே விழுந்து விட்டார். உயிருக்கு ஊசலாடி கொண்டு இருக்கிறார் என்று என் அம்மாவிடம் இருந்த நகைகளை எல்லாம் அடகு வைத்துக் கொண்டு பணத்தை அனுப்பினோம். எப்படியாவது என் அப்பாவை காப்பாற்றி விடு கடவுளே என்று வேண்டினோம். எங்க வேண்டுதல் கடவுளின் காதுக்கு கேட்டதோ என்னதோ தெரியவில்லை. என் அப்பா உயிரை காப்பாற்றி தந்து விட்டார். அவரால் எழுந்து நடக்க முடியாது. காலம் முழுதும் அவர் வாழ்க்கை இருந்த இடத்தில்தான் என்று ஆனது. எப்படியோ ஒருவர் உதவியுடன் அப்பாவை வீட்டுக்கு கொண்டு வந்தோம். அப்பா வந்தது ஓடி போய் நாங்கள் அவரை கட்டி அணைத்து விடுவோம். ஆனால் இப்போ என் அப்பா இந்த கோலத்தில் இருக்கிறார். இங்கேயும் எங்களுக்கு தெரிந்த ஒரு சில மருத்துவரிடம் அப்பாவை கொண்டு காட்டினோம். எப்படியாவது அப்பா பழைய நிலைக்கு வந்துவிட மாட்டாரா என்று. அப்பாவுக்கு மருத்துவம் பார்க்க நிறைய ரூபாய் செலவு ஆகும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். எங்களுக்கு எங்கள் அப்பா மட்டுமே வேணும் என்று தோணியது. என் அப்பாவோ நான் இன்றோ நாளையோ என் காலம் இன்னும் கொஞ்ச நாட்கள் தான், பிள்ளைகளுக்கு என்று சேர்த்து வையுங்கள், எனக்கு இனி ஒரு மருத்துவமும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். நானும் என் அப்பாவிடம் நெஞ்சை நிமிர்த்து சொன்னேன், உங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறான், நான் என் தங்கைகளை நல்லபடியே திருமணம் செய்து கொடுப்பேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்று சொன்னேன். ஆனால் அப்பாவுக்கு என்னுடைய வார்த்தைகள் கொஞ்சம் ஆறுதலாய் இருந்தது. இருந்த சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாய் விற்று அப்பாவுக்கு மருத்துவம் பார்த்தோம். அப்பாவின் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாய் முன்னேறி கொண்டு வந்தது. கடைசியா அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆபரேஷன் பண்ண வேண்டும், அதற்கு 1 கோடி ரூபாய் ஆகும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். எங்களுக்கு கையும் காலும் ஓடவில்லை. நான் தான் அம்மாவிடம் சொன்னேன், நாம் குடியிருக்கும் வீட்டை விற்று விடலாம் என்று. அம்மாவும் அப்பா சம்பாதித்தது தானே என்று வீட்டை விற்க சம்மதம் சொன்னாள். வீட்டை விற்க அப்பாவின் கையெழுத்து வேணும். அப்பாவிடம் எப்படி சம்மதம் வாங்க என்று யோசித்தோம். அப்பாவிடம் இது பற்றி கூறினோம். அப்பா என் உயிரே போனாலும் நான் இதற்கு சம்மதம் சொல்ல மாட்டேன் என்று பிடிவாதமாய் இருந்து விட்டார். நான் தான் அப்பாவிடம், எனக்கு இந்த வருடத்துடன் படிப்பு முடிய போகிறது, நான் இனி வேலைக்கு சென்று நல்லபடியா தங்கைகளை பார்த்துக் கொள்வேன் என்று கூறினேன். அப்பா கையெழுத்து போட சம்மதிக்கவே இல்லை. என்ன பண்ண என்று யோசிக்கும் போது நான் இன்டர்வியூவில் தேர்வாகி ஒரு பெரிய கம்பெனியில் எனக்கு வேலையும் கிடைத்த செய்தி வந்தது. இந்த நல்ல விஷயத்தை நான் அப்பாவிடம் சொன்ன உடனே என் அப்பா கூறினார், இனி எனக்கு உன்மேல் நம்பிக்கை வந்துவிட்டது, வீட்டை விற்க சம்மதிக்கிறேன் என்று அப்பா கையெழுத்து போட்டு தந்தார். அப்பாவின் ஆபரேஷனும் நல்லபடியா நடந்து முடிந்தது. அப்பா ஆசை ஆசையை கட்டின வீட்டை விட்டு இப்போது வாடகை வீட்டுக்கு போனோம். நாம் எப்படியாவது அப்பாவுக்கு இந்த வீட்டை திரும்பவும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினோம். அப்பாவின் உடல்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாய் தேறிக்கொண்டு வந்தது. அப்பாவால் இனி பழையபடி ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது. அதனால் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து நடத்தினோம். எனக்கு இப்போது வேலை கிடைத்து நானும் அங்கே சென்று விட்டேன்.
அப்பா கடையில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து வாடகைக்கும் வீட்டு செலவுக்கும் செலவு செய்தார். நான் தூக்கமே இல்லாமல் தினமும் 2 டியூட்டி பார்த்து தங்கைகளுக்கு படிப்புக்கு தேவையான ரூபாயை மட்டும் வீட்டிற்கு அனுப்பி கொடுப்பேன். மீதி ரூபாயை நானே சேர்த்து வைத்துக் கொள்வேன். நான் வேலையில் சேர்ந்து இன்றோடு 5 வருடங்கள் முடிந்து விட்டது. எனக்கு இப்போது 26 வயது ஆகிறது. என்னை விட இளையவளுக்கு இப்போ 20 வயது, அடுத்த தங்கைக்கு 18, கடைசி தங்கைக்கு 15 வயது ஆகிறது. திடீரென ஒரு நாள் என் அப்பா எனக்கு போன் பண்ணுகிறார். நம்முடைய விலைக்கு விற்க போறதாக சொல்லி இருந்தார். எனக்கு திரும்பவும் அந்த வீட்டிற்கு போகத்தான் ஆசை. நாங்கள் விற்கும் போது 1 கோடி, இப்போது 1.5 கோடி. என்னிடம் இருந்த 1 கோடி ரூபாயை கொடுத்து விட்டு மீதி 50 லட்சத்துக்கு உறவினர்கள் எல்லாரிடமும் கடன் வாங்கினேன். ஏனென்றால் நான் சம்பளம் வாங்குவதால் உறவினர்கள் ரூபாய் தந்து உதவி பண்ணினார்கள். நான் ஆசைப்பட்டபடி என் சொந்த வீட்டிற்கு வந்தோம். அப்பாவிற்கு அங்கே ஒரு சொந்தமாய் ஒரு கடையை கட்டி கொடுத்தேன். என்னுடைய மாத சம்பளத்தில் கொஞ்சம் பகுதியை கடனும் அடைத்து மீதியை என் தங்கைகளுக்கு திருமணத்திற்கும் சேர்த்து வைத்தேன். மூத்த தங்கை ஒரு அரசு துறையில் வேலை செய்து வருகிறாள். இப்போது எனக்கு 31 வயது. என்னுடைய மூத்த தங்கைக்கு 25 வயது ஆகிறது. அவளுக்கு ஒரு அரசாங்க வேலை செய்கிற பையனை பார்த்து திருமணம் செய்து கொடுத்தேன். அவளுக்கு வரதட்சணையாக 100 பவுன் நகையும் 5 லட்சம் ரூபாயும் ஒரு காரும் சீராக கொடுத்தேன். வீட்டுக்கு வாங்கின கடனையும் அடைத்து விட்டேன். எனக்கு இப்போது திருமணம் முடிந்தது. ஒரு நல்ல இடத்திலிருந்து அன்பான மனைவி எனக்கு கிடைத்தாள். எனக்கு இப்போது 40 வயது ஆகிறது. எனது இரண்டாவது தங்கையை டாக்டருக்கு படிக்க வைத்து டாக்டர் மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து கொடுத்தேன். மூன்றாவது தங்கச்சியை என்ஜினியரிங் படிக்க வைத்து என்ஜினியர் மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து கொடுத்தேன். 3 பேருக்கும் சமமாகத்தான் சீரை செய்தேன். 3 தங்கைகளுக்கும் குழந்தைகள் பிறந்து அதற்கான சீரும் செய்து விட்டேன். இதோடு என் தங்கைகளுக்கான குடும்ப பாரத்தை தீர்த்து விட்டேன். எனக்கு இப்போது 2 அழகான தேவதைகள் இருக்கின்றனர். அவர்களுக்கான குடும்ப பாரத்தை நான் இப்போது சுமந்து கொண்டு இருக்கிறேன். ஆணாய் பிறந்தால் பிறந்ததில் இருந்து முதுமை வரை குடும்ப பாரத்தை அவன் சுமந்து தான் ஆக வேண்டும்.